அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறையச்சத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்காக நாம் மூன்று பிரார்த்தனைகளை கற்றுக்கொள்வோம். அவற்றை கற்று நாம் நமது வாழ்வில் அதிகம் அதிகம் ஓதி வருவோம். அதில் முதல் பிரார்த்தனையாக இந்த செய்தி திர்மிதியில் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வருகிறார். வந்து அவர், அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு பிரயாணத்தை மேற்கொள்ளப் போகின்றேன், எனக்கு ஏதாவது உபதேசங்களை செய்யுங்கள், எனக்காக எனக்காக ஏதாவது அதிகப்படுத்துங்கள் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஜவ்வதக அல்லாஹு தக்வா, அல்லாஹ் உங்களுக்கு தக்வாவை அதிகப்படுத்துவானாக. இன்னும் அதிகப்படுத்துங்கள் என்று கேட்டபோது வகஃபர தம்பக், உமது பாவத்தை மன்னிப்பானாக. எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், இன்னும் அதிகப்படுத்துங்கள் என்று கேட்டபோது வயஸ்ஸரலக்கல் ஹைர ஹைசுமா குந்த், நீங்கள் எங்கிருந்த போதும் நன்மை அல்லாஹ் உங்களுக்கு எளிதாக்குவானாக. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த பிரார்த்தனை என்பது ஒரு சிறந்த வார்த்தைகளை கொண்ட ஒரு பிரார்த்தனை. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வார்த்தைகள். எனவே ஒருவர் தனக்காக இந்த பிரார்த்தனையை பொதுவாக கேட்டுக்கொள்ள முடிந்த அழகிய வார்த்தைகள், கேட்டுக்கொள்ள முடிந்த அழகிய வார்த்தைகளை கொண்ட ஒரு பிரார்த்தனை. இப்போ ஒருவர் அல்லாஹும்ம ஜவ்வித்னி அல்லாஹும்ம ஜவ்வித்னி தக்வா, யா அல்லாஹ் எனக்கு தக்வாவை அதிகப்படுத்துவாயாக, அல்லாஹும்ம ஜவ்வித்னி தக்வா என்று இந்த இந்த வாஸ் வாசகத்துடைய அமைப்பில் நாம் என்ன செய்யலாம், நமக்காக கேட்டுக்கொள்ள முடியும். அல்லாஹும்ம ஜவ்வித்னி தக்வா, யா அல்லாஹ் எனக்கு தக்வாவை அதிகப்படுத்துவாயாக. வகுஃபிர்லி தம்பி, எனது பாவத்தை மன்னிப்பாயாக. வயஸ்ஸர் வயஸ்ஸிர்லியல் ஹைர ஹைசுமா குந்து, நான் எங்கிருந்த போதும் எனக்கு நலவை எளிதாக்குவாயாக என்று என்ன செய்யலாம், ஒருவர் கேட்கலாம். இவ்வாறு இந்த ஹதீஸின் அடிப்படையில் ஒருவர் தனக்காக இந்த பிரார்த்தனையை அமைத்துக் கொள்ள முடியும். அல்லாஹும்ம ஜவ்வித்னிய தக்வா அடுத்து என்ன? வக்ஃபிர் லி தன்பி வயஸ்ஸிர் லியல் ஹைர ஹைசுமா குந்து என்று பிரார்த்திப்பதற்கு ஒரு அழகான வார்த்தைகள். யா அல்லாஹ், எனக்கு தக்வாவை அதிகப்படுத்துவாயாக, எனது பாவங்களை மன்னிப்பாயாக, நான் எங்கிருந்த போதும் எனக்கு நலவை எளிதாக்குவாயாக. மிக சிறந்த வார்த்தைகள். எனவே நறுமை சகோதரர்களே, இவ்வாறு நாம் மரணமிட்டு ஓதி வருவோம். அல்லாஹும்ம ஜவ்வித்னி தக்வா வக்ஃபிர் லி தம்பி வயஸ்ஸிர் லியல் ஹைர ஹைசுமா குன்து என்று ஓதிக்கொள்வது. எனவே இது நாம் இதில் பார்க்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை, தக்வாவை நாம் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக. மற்றும் ஒரு பிரார்த்தனை, நாம் பலரும் அறிந்த ஒரு பிரார்த்தனை, முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தோராவது எண்ணில் வருகிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் நேர்வழியை கேட்கிறேன், இன்னும் தக்வாவை இறையச்சத்தை கேட்கிறேன், இன்னும் பேணுதலான வாழ்வை பேணுதலை கேட்கின்றேன், அதே போன்று தன்னிறைவை கேட்கின்றேன் என்ற இந்த துஆ. இதுவும் நாம் இதில் நான்கு விடயங்கள் இருக்கின்றன. நம்ம தக்வாவை இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக நாம் இந்த துஆவை பிரார்த்தித்து வருதல். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. நாம் அதாவது பிரார்த்தனையோடு நிறுத்தி கொள்வதல்ல, மாறாக நமது தக்வாவை இறையச்சத்தை எவைகளெல்லாம் அதிகப்படுத்துமோ அவைகளை நாம் நமது வாழ்வில் அதிகம் அதிகம் செய்து வர வேண்டும். எவைகளெல்லாம் நமது தக்வாவை இறையச்சத்தை அதிகப்படுத்துமோ அவ்வாறான நல்ல காரியங்களை நாம் தொடர்ந்து செய்வது, இறையச்சத்தை பாழ்படுத்தக்கூடிய காரியங்களிலிருந்து நாம் விலகி இருப்பது, அவ்வாறான சூழல்களை மோசமான சூழல்களை நாம் தேடிச் செல்லாமல் இருப்பது, அவ்வாறான சூழல்களை மனிதர்களை நாம் தவிர்த்து கொள்வது. எனவே நமது இறையச்சத்தை அதிகப்படுத்தக்கூடிய அந்த நல்ல சூழலை, ஈமானிய சூழலை நாம் அதிகப்படுத்திக் கொள்வது, அவ்வாறான நல்ல நண்பர்களை, ஒரு நட்பு வட்டத்தை நாம் உருவாக்கி கொள்வது, இதுதான் நமக்கு துணை புரியக்கூடிய அம்சங்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லும் போது எப்படி சொல்கிறான்? நட்பை பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்ற போது, இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் நேசம் பாராட்டினாலும் அவர்கள் நாளை மறுமையில யாருதான்? அவர்கள் எதிரிகள் தான். ஆனால் தக்வா உடையவர்களை தவிர, அல்லாஹ் சொல்கிறான், யாரை தவிர? தக்வா உடையவர்களை தவிர. இப்ப தக்வாவின் மூலம் எந்த நட்பு கட்டியெழுப்பப்படுகிறதோ அந்த நட்பு நீடித்திருக்கும், அது நிலையானதாக இருக்கும் என்பதை குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது.
அதே போன்ற அருமையான சகோதரர்களே, இதில் அடுத்து நாம் ஒரு பிரார்த்தனையை பார்க்கலாம். இந்த பிரார்த்தனையும் நாம் தக்வாவை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக கேட்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை. ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இது முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறாவது எண்ணில் இடம்பெறுகின்ற ஒரு செய்தி. இது ஒரு நீண்ட துஆ. இதில் நாம் நமது தலைப்புக்கு உட்பட்ட அந்த பகுதியை மாத்திரம் பார்க்கலாம். அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா அந்த ஹைரு மன் ஸக்காஹா அந்த வலியுஹா வ மௌலாஹா. இதை மாத்திரம் நாம் பிரார்த்தனை. இந்த துஆல மூன்று பகுதிகள் இருக்கின்றன. நாம் நம்ம தக்வாவை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக, இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக நாம் என்ன செய்வது? இவ்வாறு பிரார்த்தித்தல். அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா அந்த ஹைரு மன் ஸக்காஹா அந்த வலியுஹா வ மௌலாஹா என்ற இந்த இந்த பகுதி. இது நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கின்றோம். அதாவது இறைவா, எனது நஃப்ஸிலே, எனது ஆன்மாவில், எனது உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை என்ன செய்வாயாக? எனது நஃப்ஸை அதை தூய்மைப்படுத்துவாயாக. அப்ப என்ன செய்யும்? தக்வா உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தும். தக்வா இறையச்சம் நஃப்ஸை தூய்மைப்படுத்தும். அடுத்து என்ன? அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளன், அதன் காவலன் என்பது இந்த பிரார்த்தனையாகும். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் இறையச்சத்தை, தக்வாவை பிரார்த்திக்க வேண்டும். ஏனென்றால் தக்வா உடையவர்கள் தான் நாளை மறுமையிலே வெற்றியாளர்கள். அல்லாஹ் தக்வா உடையவர்களுக்குத்தான் நாளை மறுமையை வாக்களித்திருக்கிறான். வல் ஆஹிரத்து இந்த ரப்பிக லில் முத்தகீன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதாவது உமது இறைவனிடத்தில் மறுமை என்பது தக்வா உடையவர்களுக்குத்தான் என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். எனவே அந்த அடிப்படையில் நறுமை சகோதரர்களே, நாம் தக்வாவை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பதோடு தக்வாவை நாம் அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய தக்வாவை நாம் அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த காரியங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு சொல்லித் தருகின்ற பல விடயங்கள் இருக்கின்றன. தக்வாவை, இறையச்சத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக நமக்கு அல் குர்ஆனும் சுன்னாவும் காட்டித் தருகின்ற அந்த விடயங்களை நாம் கவனத்திலே எடுத்து, உதாரணமாக நாம் அல்லாஹ் நம் மீது விதியாக்கிய கடமைகளை நாம் முறையாக நிறைவேற்றுவது, அதே போன்று உபரியான வணக்கங்களில் நாம் ஈடுபடுதல், அல் குர்ஆனை நாம் அதிகம் அதிகம் ஓதுதல், அல் குர்ஆனை விளங்குதல், அல் குர்ஆனின்படி நாம் வாழுதல், இது போன்று மார்க்கத்துடைய கடமைகள், அந்த கடமைகளை நாம் என்ன செய்வது? நல்ல முறையிலே அவைகளை நிறைவேற்றுதல். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போ அல்லாஹுவை இவ்வாறு நாம் அஞ்சுவதன் மூலமாக அல்லாஹுவை நாம் இவ்வாறு அஞ்சுவதன் மூலமாக நாம் மிகப்பெரிய வெற்றியை நாளை மறுமையிலே என்ன செய்வோம், அடைந்து கொள்வோம். அல்லாஹ் என்னை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வோடு நாம் வாழ்வது. எனவே இன்றைய இந்த வகுப்பினூடாக நாம் என்ன பிரார்த்தனைகளை கற்றுக்கொண்டோமோ அவற்றை நமது வாழ்வில் நாம் ஓதி வருவோம். நாம் அவற்றை விளங்கி இறையச்சமிக்கவர்களாக வாழ்ந்து மரணிப்போம். அல்லாஹ் அதற்கு நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.